அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது கவிஞர் ரம்யா அருண்குமார் அவர்கள் எழுதிய செருத்தி என்னும் நூல். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய சமூகத்தில் பெண்களை நம்ம அவ்வளோ சீக்கிரம் திமிரு பிடிச்சவ அப்படின்னு சொல்லிடுறோம். அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதும் கூட தெரியாமல் அதை பற்றி திணறல்னு ஒரு தலைப்பில் ரம்யா அருண்குமார் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க கவிதை. திமிர் பிடித்தவன் என எவ்வளவு இலகுவாய் பெயரிட முடிகிறது உங்களால். திமிர் பிடித்தவள் என எவ்வளவு இலகுவாய் பெயர் பெயரிட முடிகிறது உங்களால். கத்தரித்த சிறகுகளுடன் காற்றில் எறியப்பட்டு பழகிக்கொள் இனி பறக்கும் வித்தையை என்ற போது வந்த திணறல். சன்ன குரலில் ச சரிதானே நான் செய்வது என முனகியவளின் கழுத்து நெரித்து குரல் அடக்கிக்கொள் என்ற போது வந்த திணறல். நேசத்தையும் எறும்பு துண்டாய் வீசி எறிந்து நீ சிங்கம் அல்ல நாய் என ம மனதில் பதியவை என்ற போது வந்த திணறல். ஸோ இந்த மூலியமா நமக்கு பெண்களை பற்றி இப்படியெல்லாம் திமிருன்னு சொல்கிறாங்க. அவங்க கவிதைகளை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க ரம்யா அருண்குமார். அவசியம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.